ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இருக்கிறீங்களா? கடைசி நிமிஷத்தில் இந்த வீடியோ போடுறதுக்கு கண்டிப்பாக தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புது விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை பழைய விளக்காக இருந்தாலும் சரி, நம்ம வந்து எப்படி இருந்தாலும் தண்ணியில் ஊற போட்டு அதுக்கப்புறமேட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து நம்ம இது பண்ணோம்னா எண்ணெய் கசியறது கொஞ்சம் தடுக்கலாம்னு சொல்லலாம். பட் ஆனால் நேற்று வெயில் அடிச்சிச்சிங்க, இன்றைக்கி மழை பெய்யுது, ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் நேற்று எல்லாமே எடுத்து வெயிலில் காய வச்சேன். அப்படியே இருந்தாலுமே வெயில் காய வைக்கலனாலும் சரி, பழைய விளக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் எண்ணெய் கசியாமல் இருக்கிறது ஒரு 3 டெக்கு ஃபாலோ பண்ணலாம். சுண்ணாம்பு பார்த்தீங்களா, வெத்தலை தடவுற சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பு எடுத்து நீங்கள் பேக் சைடில் தடவிட்டிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து எண்ணெய் கசியாது. எதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியில் போடணும்னு சொன்னோம் பார்த்தீங்கன்னா, அந்த கேப் ஏர் ஃபார்ம் ஆகிருக்கும். அந்த ஏர் ஃபார்ம் ஆகிறது அதை வந்து உள்ளே போட்டிங்கன்னா அந்த பபுள் சவுண்டு கேட்கும். அதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான். அதெல்லாம் போனால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் கசியாமல் இருக்கும். இந்த மாதிரி சுண்ணாம்பு வச்சுன்னா கண்டிப்பாக எண்ணெய் கசியவே கசியாதுங்க. இல்லை எங்களுக்கு சுண்ணாம்பு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் வீட்டில் கண்டிப்பாக விபூதி எல்லாட்டையுமே இருக்கும். அந்த விபூதி வந்து உள்ளே விளக்குக்குள்ளே நீங்கள் நல்லா கொஞ்சம் கெட்டியாக தடவிட்டு நீங்கள் அதே கூட தண்ணி ஊற்றி இந்த பன்னீர் ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சுட்டா கூட உள்ளே அப்ளை பண்ணிட்டா கூட ஓகே தான். அதுவும் உங்களுக்கு வந்து எண்ணெய் கசியவே கசியாது. அப்புறம் நம்ம அதில் விளக்கு ஏற்றுற பார்த்தீங்கன்னா வாசம் சும்மா கம்ம கம்மன்னு இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை இது எனக்கு இதுவுமே பண்ண முடியலங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட பழைய டெக்னிக் தாங்க. பின்னாடிக்கு நெயில் பாலிஷ் இல்லாட்டி பெயிண்ட் அடிக்கிறதாங்க. இது அடிச்சிங்கன்னா ஓரளவுக்கு எண்ணெய் கசியாமல் இருக்குங்க. இந்த மூணுலேயும் மீறி இல்லை ஏதோ ஒரு மிஸ்டேக்னால எண்ணெய் கசியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி அட்டை இருக்குது பார்த்தீங்களா, இல்லை எதுவுமே பண்ண முடியலன்னு நினச்சாலும் சரி, இந்த மாதிரி அட்டை இருக்குது பார்த்தீங்களா, அட்டை கட் பண்ணிக்கலாம். ஆனால் இதோட ரொம்ப பெஸ்ட் ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை இல்லாட்டி வாழை இலை இல்லாட்டி அரச இலை, இந்த 3 இலையில ஏதோ ஒன்று எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு வச்சிங்கன்னா பார்க்க லுக்காமல் இருக்கும். அந்த நம்ம மனசார ட்ரெடிஷ்னலாக பண்ண மாதிரி இருக்குங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் இல்லை இதுவும் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் எல்லார்ட்டையும் ஒரு டீ கப் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வாங்கிட்டு வந்து ஒரு குட்டி கப், நான் பெரிய கப் வச்சுருக்கேன். பெரிய கப்னா பெரிய விளக்கு வைக்கணும், சின்ன கப்னா சின்ன விளக்கு வைக்கணும். அந்த கப்பை கட் பண்ணிவிட்டு பாருங்கள், தீபம் எரியிற மாதிரி எந்த மாதிரி வச்சுருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான். இந்த சைடு எந்த சைடில் நம்ம தீபம் எரியுதோ அந்த சைடு, அது சென்ட்ரல் வச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த சைடில் தீபம் எரியுதோ அப்போ அந்த சைடில் கார்னரில் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் பாருங்கள். இல்லை நான் சென்ட்ரல் இருந்து தீபம் வைக்கிறேன்னா நீங்கள் சென்டர் அந்த ஓவலாக கட் பண்ண கூட வேணாம், காற்றுக்கு அணையாமல் இருக்கும். அப்புறம் நேற்று பரணி தீபம் யார் யார் ஏற்றுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து 27 நட்சத்திரக்கோசரம் 27 விளக்கு ஏற்றணுங்க. அபிஜித் நட்சத்திரம் வந்து அப்பப்போ வருது இல்லைங்களா, அதுக்கோசரம் ஒரு விளக்கு ஏற்றுலாங்க. அதுக்கு மேலே ஏற்றலாம், தப்பே கிடையாது. கண்ணா கண்டிப்பாக இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு 27 விளக்கு கண்டிப்பாக ஏற்றுங்க. இப்போ நம்ம 27 விளக்குங்கிறப்ப இன்னும் அதுக்கு மேலே ஏற்றுறோம் இல்லையா. அப்போ வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுலாம் கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பான விஷயமா இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குது. 2-3 டிப்பு நான் வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் தட்டில் கொட்டிட்டு லைட்டாக அது மேலே டிப் அந்த மேலே கார்னர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஈரத்தில் ஒட்டி எடுத்துகிட்டு டக்குன்னு அதில் பாருங்க மஞ்சளில் அப்படியே டிப் பண்ணி எடுத்திங்கன்னா அழகாக மஞ்சள் பாருங்கள், அவ்வளோ அழகாக பளிச்சுன்னு மங்களகரமாக அவ்வளோ ஃபுல்லாக இருக்கும். நம்ம கையில் வச்சே பண்ணாலும் அவ்வளோ முடியாது. இது இல்லை இது பண்ணல அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னொரு தட்டில் கொஞ்சமாக மஞ்சள் ஊற்றி மஞ்சள் போட்டு கொஞ்சமாக பன்னீர் ஊற்றி கொஞ்சமாக அதில் சூடு நுணுக்கிட்டு அதை இது பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஆனால் இது வந்து போடுறப்போ கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அப்பப்போ போட்டு செஞ்சுக்கோங்க. ஏன்னா அது நிறைய இந்த வேஸ்ட் ஆயிரும். அப்புறம் வந்து நம்ம விளக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம வெறும் கீழே தரையில் வைக்கவே கூடாதுங்க. கண்டிப்பாக வந்து அடியில் வாழையில் இதெல்லாம் வைக்கணும். இப்போ சாமிகிட்ட வைக்கிறதுனா கண்டிப்பாக அடியில் இது மாதிரி ஒரு தட்டு கண்டிப்பாக இருக்கணுங்க. இன்னும் சாமிகிட்ட வைக்கிறப்ப சேர்த்து வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அது 6 விளக்கு சாமிகிட்ட இன்றைக்கி 6 விளக்கு வைப்பேன் இல்லைங்களா, 6 வைக்கிறப்ப சேர்த்து வைக்கிறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். வெளியில் வாசல் வைக்கிறப்ப நீங்கள் அந்த மாதிரி அடியில் எல்லாம் வச்சுக்கோங்க. பாருங்கள், இதுவும் பாருங்கள் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப நம்ம டைமும் மிச்சமாகும், நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம கையில் அப்படின்னா கூட இந்த மாதிரி அப்ளை பண்ணவே முடியாதுங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கே. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. அப்புறம் இதில் வந்து ஈஸியாக நம்ம வந்து குழந்தைங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட பொம்பளை பிள்ளைங்களா ஆம்பளை பிள்ளைங்க யார்கிட்டயா இருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி வேலை சொல்லுங்கள், அவங்களும் கற்றுக்குவாங்க. இந்த மாதிரி கையிலேயே நீங்கள் குங்குமம் எடுத்து வச்சுக்கலாம். இல்லாட்டி கையில் குங்குமம் ஒட்டுது அப்படின்னு நினச்சிங்கன்னா பட்ஸு வைக்கலாம். ஆனால் நம்ம ட்ரெடிஷ்னலாக வைக்கணும்னா அதுக்கு ஒரு டிப் இருக்குங்க. இப்போ இந்த காட்டன் எடுத்து கொஞ்சமாக பிரித்து வச்சுருக்கலாம். இது எதுக்குன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து திரியும் செஞ்சுக்கலாம். அப்புறமேட்டு குண்டு திரி பார்த்தீங்களா, அதுவும் செஞ்சுக்கலாம். நம்ம விளக்குக்கு பொட்டு வைக்கணும் பார்த்தீங்களா, கையில் மஞ்சள் குங்குமம் ஆகாமல் விளக்கு பொட்டு வைக்கிறதுக்கு அந்த இதுக்கும் நம்ம இது யூஸ் ஆகும். அவ்வளோதான் பாருங்கள். இதெல்லாம் அப்படி கொஞ்சமாக பிச்சு வச்சுக்கலாம். இதில் வந்து பூ திரி எதுவுமே எல்லாமே செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம பத்தி எடுத்துக்கிறோம். சாமி கொளுத்துற எந்த பத்தியாக இருந்தாலும் சரி பத்தி எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன தட்டு எடுத்துகிட்டு அதை வந்து மேலேயும் கீழேயும் பத்தியை வந்து நம்ம ட்வைஸ் பண்ணிக்கணுங்க. அழுங்காமல் குச்சி ஒடிஞ்சிரா மேலே கீழே ட்வைஸ் பண்ணிங்கன்னா அழுங்காமல் உருண்டை எல்லாம் வந்துடும். அப்புறம் உருவுனா கூட உங்களுக்கு வந்துடும். இதெல்லாம் தனியாக உருவி எடுத்துக்கலாங்க இந்த குச்சியை. அடடா அப்போ பத்தி வேஸ்ட் ஆகுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக ஆகாதுங்க. அது வந்து நம்ம இன்னொருக்கு நமக்கு விளக்கேற்றுறதுக்கு நம்மளாம் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக காட்டன் எடுத்து எட்ஜில் வச்சு இப்படி லைட்டாக சுருட்டினீங்கன்னா அழகாக வந்துடும். அப்படியே மேலேக்கு மேலே கொஞ்சமாக நல்லா சுருட்டிங்கன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி தொட்டு கூட இது பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு பட்ஸ் மாதிரி இது ஆகும். நம்மளுக்கு அது எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பொட்டு தொட்டு வைக்கிறதுக்கு. அவ்வளோதான். இதே மாதிரி தான் திரியும் திரிக்கணும், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், பொட்டு வைக்கலாம் ஈஸியாக வைக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம விளக்குக்கு பொட்டு வைக்கிறது ரெண்டு விதமாக காமிச்சிருக்கோம். மஞ்சள் வந்து ட்ரையாக நம்ம அப்படியே அப்ளை பண்ணி எடுத்தோம்னா அதுக்கு வந்து குங்குமத்தை லைட்டாக இது பண்ணிவிட்டு கரைச்சிட்டு அவங்க எடுத்து வச்சா ஈஸியாக இருக்கும். இல்லை நம்ம அப்படியே கரைச்சி வச்சோம்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே நம்ம டேரெக்டாக எடுத்து வைக்கலாம். ரொம்ப ஈஸியாக. இதுவும் பாருங்கள், நம்ம எல்லாமே ட்ரெடிஷ்னலாக பண்ண மாதிரி இருக்கும் இல்லையா. அடுத்ததான் நம்ம ஒரு சின்ன துண்டு காட்டன் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு முக்கால்வாசி குச்சி இருக்கணுங்க, மேலே கால்வாசி வந்து அவங்களுக்கு வந்து அது காட்டன் இருக்கணுங்க. எடுத்துகிட்டு லைட்டாக அப்படியே ட்வைஸ் பண்ணால் பாருங்கள் அப்படி வந்துடும். அப்புறம் மேலே நுனியில் பிடிச்சி நம்ம எடுத்துட்டோம்னு வச்சிங்கன்னா அழகாக அப்படி கையில் சுருட்டினாலும் அப்படியே சுருண்டுரும் ஃபுல்லாகவே. அப்புறம் மேலே அழுங்காமல் இழுத்தோன்னா அப்படியே வந்துடுங்க. நம்ம வீட்லேயே அழகாக ஈஸியாக சும்மா இருக்க ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் இதெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நம்மளே வீட்டில் செஞ்ச மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக வந்துச்சு பாருங்கள். இது வந்து மொத்தமாக இருக்கும், காற்றுக்கு அவியாமல் இருக்கும் இந்த திரி. இதே மாதிரி ஒத்த திரி நிறைய செஞ்சு வச்சுக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம குண்டு திரி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இதெல்லாம் நம்ம இப்போ தான் செஞ்சுக்கணும் இல்லைங்க, எப்போ நம்ம ஃப்ரீயாக இருக்கப்போ செஞ்சுக்கலாம். வரலட்சுமி நோன்பு இருக்குது, விநாயகர் சதுர்த்தி எவ்வளோ இருக்கு இல்லையா, அடுத்து தமிழ் வருஷ பிறப்பு இருக்குது, நியூ இயர் இருக்குது, பொங்கல் இருக்குது. அப்போ முன்னாடி ஃப்ரீ டைம் இருக்கிறப்ப செஞ்சுக்கலாம். பாருங்கள் அழகாக முக்கால்வாசி இது காட்டனில் குச்சி வச்சிட்டோம்னா லைட்டாக சுருட்டிட்டு அப்படியே திரும்பி குச்சி ட்வைஸ் பண்ணோம்னா அழகா அழுங்காக வந்தது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இது நம்மளே செய்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ சைஸ், எவ்வளோ திக்னஸ், என்ன பர்பஸ்க்கு நம்ம செய்யறோம் அந்த அளவுக்கு நம்ம பார்த்து இது பண்ணிக்கலாம். இது இப்போ நம்ம பற்றி அப்பையில் பத்தியிலேருந்து ஒரு இது எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த இதை வந்து எடுத்து நல்லா நுணுக்கிக்கணுங்க. கையில் நல்லா நுணுக்கி கொஞ்சம், அதாவது ரொம்ப தூரம் வேணாம் வேணாம். அப்புறம் இதோட ஒரு 4 கற்பூரம் நம்ம எடுத்துக்கிற அளவுக்கு பொறுத்து. இது வந்து எதுக்குன்னா அந்த குண்டு திருக்குள்ள வச்சு நம்ம திரி செய்கிறப்ப அது பார்த்தீங்கன்னா விளக்கு வந்து நின்று எரியும். அதாவது திரும்பி அவிஞ்சு போனால் யாரும் ஏற்றணும் அப்படின்னு அவசியம் இல்லை, அவையே அவையதாங்க. இது மாதிரி வச்சோம்னா உள்ளே இந்த பொருள் இருக்கிறப்ப கண்டிப்பாக இதாகாது. நம்ம பார்க்குறதுக்கு குண்டாக அழகாகவும் இருக்கும். குண்டு திரி நடுவில் வச்சு ஏற்றுனா இந்த திரி ஏற்றுனால என்னென்னு பார்த்தீங்கன்னா வாசம் கொஞ்சம் நல்லா கமகமன்னு வாசம் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா கறி பிடிக்காது, அதுக்கு ரொம்ப உதவும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது மிச்சம் இருக்கிறது நம்மளுக்கு வந்து நெய் எண்ணெய் எது வேணாலும் போட்டுக்கலாங்க. வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பஞ்சு அப்பையில் எடுத்து வச்சு பார்த்தீங்களா, அது வந்து லைட்டாக சும்மா கொஞ்சம் இழுத்து விட்டுக்கணும். இழுத்து விட்டு இப்போ சென்ட்ரலில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணதை நம்ம எடுத்து உள்ளே வைக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி இந்த இது வைக்கலனாலும் பரவாயில்ல, உள்ளே வந்து ஒரு சின்ன பால் மாதிரி உருட்டி வச்சிங்கன்னா அதுவும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு குண்டாக இருக்கும். இது மாதிரி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா விளக்கு நல்ல ஒரு தெய்வீகமாக வாசம் அடிக்கும். சாமி ரூம்னு வச்சிங்கன்னா எப்போவுமே அந்த ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். கோயிலுக்கு நுழைஞ்சா எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா மாதிரி. அவ்வளோதான். எல்லா கார்னர்லாம் லைட்டாக லைட்டாக இழுத்து மேலே அப்படியே ட்வைஸ் பண்ணிக்கணுங்க. அவ்வளோதான். நீங்கள் பச்சை பால் வச்சு கூட நீங்கள் ட்வைஸ் பண்ணிக்கலாம், அது வேணால் காயாமல் இருக்கும். நீங்கள் அது டக்குன்னு இதாகிறதுக்கு இன்னொரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் திரி வந்து நீளமாக வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இன்னும் இந்த ஹைட்டு போதுன்னா விட்டுறலாம். நான் இந்த ஹைட்டு தான் வைப்பேன். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ வச்சாலும் அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு மேலே ஹைட்டு வேணால் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வச்சு துணிச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இது சும்மா ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு எடுத்துட்டு லைட்டாக இது பண்ணிவிட்டு சென்டரில் மட்டும் சும்மா கொஞ்சமாக ஒரு பொடி ஒரு அளவுக்கு வைக்கிறோம். ஒரு சின்ன பிட்டளவு தான் வைக்கிறோம். வச்சுட்டு அந்த எல்லாத்தையும் அப்படியே கார்னர் அது எல்லாமே கொண்டாந்து ஒரே இடத்துல இழுத்து லைட்டாக இழுத்து மேலே கொண்டாந்து ட்வைஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான். அப்படியே சுற்றினோம்னா கொஞ்சம் குண்டாயிரும். அவ்வளோதான். இது வந்து நீங்கள் சாமி ரூமில் ஏற்றலாம், வெளில எங்கே ஏற்றலாம், கோயிலுக்கு கொண்டு போய் கூட ஏற்றலாம். இல்லை நீங்கள் இது மாதிரி வைக்க எல்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உள்ளே வந்து ஒரு சின்ன பால் உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நம்மளே நம்ம வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் விதமாக செய்கிறப்ப ரொம்ப சாமிக்கு அது நல்லா செய்கிறப்ப மனசு அப்படியே அமைதியாக இருக்கும். அடுத்து பூத்திரி செய்யலாம். இது 5 திரியில் வரும். இந்த மாதிரி தான் கொஞ்சம் நீளமாக இழுத்துட்டு ரெண்டு கார்னர்லேயும் பார்த்திங்கன்னா நடுவில் கொஞ்சம் குண்டாக அப்படி லைட்டாக மட்டும் விட்டுட்டு கார்னரில் மட்டும் ட்வைஸ் பண்ணிக்கணுங்க. இதே மாதிரி 5 திரி நம்ம செஞ்சு வச்சுட்டு அவ்வளோதான் பாருங்க. இப்படி செஞ்சோன்னா அழகாக குண்டாக இருக்கும். இது வந்து இதுவும் நல்லா வந்து எண்ணெய் நின்று எரியும், எண்ணெய் ரொம்ப குடிக்காதுங்க இந்த மாதிரி செய்கிறப்ப. இதே மாதிரி 5 செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம அந்த 5 திரி, அந்த 5 திரி கார்னர் இருக்குது பார்த்திங்களா, அந்த 5 திரியோட ஒரு சைடு மட்டும் எல்லாமே நம்ம எல்லாத்தையும் எடுத்து மொத்தமாக ட்வைஸ் பண்ணிக்கலாங்க. ட்வைஸ் பண்ணோம்னா அழகாக பூ மாதிரியே வரும். அதனால இது பூ திரின்னு பேர். பாருங்கள், நல்லா இது பண்ணிவிட்டு இது வந்து அந்த அடியில் பிடிச்சிருக்கிறது திரி இருக்குது பார்த்திங்களா, அது வந்து அடியில் மேலே இருக்கும். அதை வச்சு நம்ம எரிய வைக்கிறது. இந்த சைடில் வைக்கிறது சென்ட்ரல் 6 விளக்குக்கு இது நீங்கள் செய்யலாங்க. இது விளக்குக்குள்ள அழகாக எப்படி வைக்கலான்னு பாருங்கள்.
பாருங்கள், இது விளக்குக்குள்ளே எவ்வளோ அழகாக வைக்கலான்னு பாருங்கள். இப்படி வச்சுட்டு 5 தெரியும் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்துடும் உங்களுக்கு. இப்போ இது சின்ன விளக்கு எடுத்துகிறேன், பெரிய திரிக்கு. அதாவது நம்ம சைஸ்க்கு தகுந்த மாதிரி விளக்கு சைஸ் தகுந்த மாதிரி நம்ம செய்யணும், அவ்வளோதான். அந்த 6 5 திரியும் 5 சைடில் போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எட்ஜு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து அதில் இது பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம விளக்கு வந்து நின்று எரியறதுக்கு இன்னொரு டிப்ஸ் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம நெய்யோ எண்ணெயோ எது எடுத்துக்கலாம் சரி, இல்லை பஞ்சதீப எண்ணெயோ எது எடுத்தாலும் சரி, ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு அதில் திரி செஞ்ச திரியெல்லாம் நம்ம உள்ள முன்னாடியே வச்சிடணுங்க. ஒரு ஊற போட்டுடணுங்க. ஊற போட்டிங்கன்னா நம்ம டக்கு டக்குன்னு எடுத்து ஈஸியாக நம்ம, ஏன்னா அப்போதைக்கு போட்டு நம்ம அதில் ஊற்றி, ஏன்னா திரி வந்து முன்னாடியே போடக்கூடாது. அப்போ நம்ம எண்ணெய்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திரி போட்டு அதை உள்ளே விட்டு நம்ம நசுக்கி எடுத்து இது பண்ணோம்னா பார்த்திங்கன்னா கீழே மேலே சிந்தும். இப்போ இந்த மாதிரி முன்னாடியே ஊற வச்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஊற வச்சு லைட்டாக கொஞ்சம் மட்டும் மேலே, அதாவது ஃபுல்லாக நனைச்சி வச்சுட்டு ஒரு பவுலில் கொஞ்சம் வச்சுட்டு மேலால் நெய் ஊற்றி வச்சிடலாம். அது பாட்டு ஊறி இருக்கும். இது வந்து நல்லா விளக்கு நின்று இருக்கு, நல்லா உதவும். டக்கு டக்குன்னு உடனே நம்மளுக்கும் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம அந்த எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரி போடணும். திரி வந்து முன்னாடியே போட்டு வைக்கக்கூடாது. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும் உள்ளே. ஏன்னா கம்மி விளக்குன்னா பரவாயில்லைங்க, நிறைய விளக்கு ஏற்றுறோம் இல்லையா? அதனால தான் இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இப்போ இந்த பழைய விளக்கெல்லாம் புது விளக்காக ஆக்கிறதுக்கு தாங்க. நீங்கள் இப்போ இல்லைனா கூட ஃப்ரீயாக இருக்க கூட செஞ்சு வச்சுக்கலாங்க. எண்ணெய் பிசுக்கு இல்லாமல், எண்ணெய் சிக்கடிக்காமல் உங்களுக்கு கழுவுறது உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு தனியாக அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக புது விளக்கா மாற்றலாம். எப்படின்னு தெரியுங்களா? நம்ம செம்மண் இருக்குது பார்த்தீங்களா, செம்மண் நம்ம அந்த இது போடுறது அந்த காவி பொடி இல்லாட்டி ஏதோ ஒன்று எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நிறைய விளக்குக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஒரு காட்டன் எடுத்துக்கலாம். காட்டனில் டிப் பண்ணிவிட்டு நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். நான் 2 விளக்குனாலும் அப்படியே டக்குன்னு கையிலேயே இது பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா பார்க்க புதுசு மாதிரியே இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. யாருமே நம்பவே மாட்டாங்க, இது என்ன பழைய விளக்கா. நம்மளாக பார்த்து சொன்னால் தான், எப்படி சொல்கிறது, நம்ம சமையலை நம்மளாக பார்த்து சொன்னால் தான் பேர் குழம்பு தெரியுங்களா? அது மாதிரி தான் இது நம்மளாக பார்த்து சொன்னால் தான் பழைய விளக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மட்டும் தாங்க தெரியும், வேறு யாருக்குமே தெரியறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு வெயிலில் காஞ்சாலும் சரி நிழலில் காஞ்சாலும் சரி அவ்வளோதான். ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து இது உடனே பண்ணாதீங்க. நீங்கள் karthigai deepam முடிஞ்சு நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கப்போ செஞ்சு வச்சுக்கலாங்க. நீங்கள் அப்பப்போ நீங்கள் திரும்பி வீட்டில் தீபங்கிற போய் இது பண்ணிக்கலாம். பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது நல்லா ஆறுனா போதுங்க. அப்புறம் ஆறுனோன்னா அந்த மண்ணெல்லாம் நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்போது கறியோடு இருக்குதா பார்த்துக்கோங்களேன். அந்த இடத்துல கொஞ்சம் நல்லாவே அப்ளை பண்ணிக்கலாம். சுற்றியில் அப்ளை பண்ணிட்டா அந்த எண்ணெய் சிக்க அடிக்க எதுவுமே பண்ணாது. இது வந்து முன்னாடியே நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி இது மாதிரி பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கும் என்ன எப்படி இருந்தாலும் நம்ம புதுசு வாங்க தான் செய்வோம். இருந்தாலும் பழைய விளக்கு வந்து அப்படியே விட மனசு இருக்கு இல்லையா, அப்படியே ஏற்றினா நல்லாவே இருக்காது இல்லையா? அந்த கறியெல்லாம் போகிறதுக்கு நம்ம ஒரு சும்மா ஒரு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. செம்மண் அரைச்சிக்கலாம், இல்லாட்டி காவி பொடி கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சூப்பராக இருக்கும், புது விளக்கு மாதிரி இருக்கும். நம்மளுக்கும் பார்க்குறது பளிச்சுன்னு நல்லா தானே இருக்குங்க.
அப்புறம் வந்து நம்ம பஞ்சதீப விளக்கு இல்லையா, அடுத்து நம்ம ஒரே சட்டியில் 5 விளக்கு இருக்கும் இல்லையா, அது வந்து நம்மளுக்கு கஸ்டமைஸ் நம்மளுக்கே பண்ணிக்கலாம். நம்ம நினச்ச டிசைன் பார்த்திங்கன்னா நினச்ச இதில் கிடைக்காது. அதனால் எத்தனை விளக்கு வேணாலும், என்ன டிசைன் வேணாலும், என்ன சைஸில் வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி வந்து இருக்கிறது ஒரு சும்மா ஒரு கை ஒரு ஜான் அளவு நம்ம வந்து நீளம் அகலம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ஒரு 5 இது விளக்கு இன்றைக்கி பஞ்சதீபம் ஏற்றலாம், நேற்று பஞ்சதீபம் ஏற்றலாம்னு சொல்லிட்டு அது 5 விளக்கு நான் எடுத்திருந்தேன். எடுத்துகிட்டு எம்சில் வந்து ஒரு பேக்கெட் வாங்கியிருந்தேன். இதில் வந்து ஒயிட்டும் பிளாக்கும் ஈவனாக எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு பர்பஸ், எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம கட் பண்ணி ஈவனாக எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நல்லா பிளாக் வர அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது உடனே அப்ளை பண்ணணும். ஏன்னா அப்புறம் மீதி பேலன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்து கெட்டியாக இருங்க, அது யூஸ் ஆகாது. அதனால தனித்தனியாக வச்சுருந்தா ஒன்றுமே ஆகாதுங்க. நீங்கள் எவ்வளோக்கு வேணுமோ எந்த அளவுக்கு, இப்போ நான் வந்து குட்டி விளக்கு 5 விளக்கு தான் ஒட்ட வைக்கிறேன் இல்லையா, அதனால் எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்து ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஈவனாக பிளாக் ஆகணும் கலர் நல்லா. அப்புறம் இந்த விளக்கு ஒட்ட பேர் ஒரு டிப்ஸ் இருக்குதுங்க. இது வந்து நம்ம மேலால் எந்தெந்த இடத்துல வேணும் நம்ம வந்து ஷேர் பண்ணி நம்ம வேணுங்கிற அளவு எடுத்துக்கணுமா, எடுத்துக்கிட்டு எந்தெந்த இடத்துல வைக்க போகிறோம் நல்லா மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்கிறோன்னா அந்த இடத்துல வந்து அப்படியே மேலே அது மேலே வச்சு மேலே விளக்கு வைக்கக்கூடாதுங்க. வெயிட்டில் கீழே சாஞ்சிரும். நம்ம வச்சு அதை மட்டும் எம்சில் மட்டும் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அடியில் பின்னாடி கவுத்துட்டு அதுக்கப்புறம் தாங்க வைக்க முடியும். ஏன்னா அப்படியே வச்சிங்கன்னா மேலே வந்து விளக்கு சாஞ்சிரும். இப்படி வைக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப நேரம் வெயிட்டு அதாவது அது சீக்கிரமே நல்லா ஒட்டி வரும், கீழே சாயவும் சாயாதுங்க. பாருங்கள், நல்லா ஒட்டியாச்சு. நம்ம இந்த எம்சியில் வந்து நம்ம கரெக்டாக எல்லாமே நான் திரும்பி நல்லா அதுலேயும் விளக்குலேயும் அந்த சட்டிலையும் ஒட்டுற மாதிரி நல்லாவே நம்ம இது பண்ணிக்கணுங்க. அவ்வளோதான். நல்லா கொஞ்சம் காய விட்டுறணும். காய விட்டோன்னா பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு வந்து பழைய விளக்கு புதுசு விளக்குற மாதிரி நம்ம செம்மண் தடவணும் பார்த்தீங்களா, செம்மண் காவி அதையும் எடுத்து இது வந்து நம்ம எம்சில் தடவுன இடத்துல கருப்பாக இருக்கும். அதை அதில் அப்ளை பண்ணிட்டோம்னா பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெரியவே தெரியாது. இதுக்கு வந்து கலர் பெயிண்ட் அடிக்கணும், டெக்கரேஷன் பண்ணுறது நம்ம சாய்ஸ் தான். இல்லை எனக்கு அதுக்கெலாம் டைம் இல்லை அப்படின்னா இப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா அந்த செம்மண் மூட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே புதுசு மாதிரி தாங்க இருக்கும். இது யாருன்னா நம்மளே செஞ்சேன்னு சொன்னால் யாரும் நம்புவாங்களா பாருங்களேன். இப்படியே வெளியில் வாங்கிட்டு வந்தால் நம்புவா இருக்குது. நம்மளுக்கு எந்த சைஸ் வேணாலும் அதில் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது. சத்தியமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதான் நான் ஃபஸ்ட்டு டைம் இது மாதிரி பண்ணினது. அது இந்த செம்மண் அப்படியே அப்ளை பண்ணது அப்படியே கொஞ்சம் கூட நம்ம எதுவுமே அப்ளை ஒட்டினது எதுவுமே இது பண்ணவே இதில் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் பஞ்சு தீபம் இது வேணாலும் ஏற்றிக்கலாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு நம்ம வேணுங்கிறத செஞ்சுக்கலாங்க. நீங்கள் இந்த விளக்கு செய்கிறதுனா கண்டிப்பாக நல்லா தண்ணியில் ஊற வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஊற வச்சு வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் தாங்க இது பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கேஸ் பபிள்ஸ்லாம் போயிடும். நீங்கள் இதிலே விளக்கு ஏற்றுறதா இருந்தால் நான் இதிலே விளக்கு ஏற்றலாம். ஆனால் இதுக்கு மேலே இது உப்பு தீபமாக வச்சுட்டு இதுக்கு மேலே தாங்க விளக்கேற்ற போகிறேன். அதனால் நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். இது நம்மளோட சாய்ஸ் தான், எப்படி வேணால் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது பிள்ளையார் வந்து உருளி கொடுத்துருந்தாங்க. ஆனால் நான் இதில் எடுத்து வச்சுட்டேன். எனக்கு பிள்ளையார் மட்டும் அந்த வாசல் வைக்கணும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பார்க்க எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கார் பாருங்கள். விளக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க.
அடுத்து இப்போ நம்ம ஏற்கனவே மஞ்சள் தடவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதுக்கு வந்து நம்ம எண்ணெயோ நெய்யோ பஞ்ச தீபம், ஆனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 விளக்குனாச்சும் நீங்கள் நெய் தீபம் ஏற்றுங்க. நீங்கள் வந்து இப்படி எண்ணெய் ஊற்றுறதா இருந்தால் வந்து கீழே ஸ்பூன்லாம் ஊற்றினா கண்டிப்பாக கீழே சிந்தும். இந்த மாதிரி இங்கே பாட்டில் எடுத்துக்கினா பாருங்கள், ஈஸியாக அழகாக கீழே சிந்தாமல் செதறாமல் அழகாக ஊற்றுறோம், நம்ம ஊற்றிக்கலாம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே ஊற வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த இதை திரி எடுத்து நம்ம இதில் வச்சிடலாம். நம்ம போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஊற வச்ச திரி எடுத்து இதில் வச்சிருந்தோமா பார்த்தீங்கன்னா நின்று எரியும் பாருங்கள். ஈஸியாக உள்ளே வைக்கலாம், இன்சர்ட் பண்ணுறது நல்லா ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா. இல்லாட்டினா இது உள்ளே அந்த உருண்டை திரிக்கிறதுக்கும் உள்ளே நினச்சி நம்ம போராடணும், கொஞ்சம் ஒரு நிமிஷம் போராடணும். இது பாருங்கள் அழகாக செட் ஆயிடுது. எடுத்தோன்னே அழகாக சீட் ஆயிடுது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்துட்டு இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு விளக்கு ஏற்றினா பரவாயில்லங்க. நம்ம தெய்வ இன்றைக்கி வந்து நிறையா விளக்கு ஏற்றுப்போம் இல்லையா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூடத்தெல்லாம் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டு நான் முன்னியில் வந்து நல்லா அப்படியே ட்வைஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அழகாக நல்லா அவங்களுக்கு வந்து டக்குன்னு எடுத்தோன்னே ஈஸியாக நிறைய தீபம் ஏற்றலாம். இல்லை விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி எனக்கு டைம்லாம் கிடையாது இது ஏற்றுக்கணும்னா, உங்கள் வந்து முன்னாடியே ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி திரியெல்லாம் போட்டுட்டு அந்த திரியில் வந்து பார்த்திங்கன்னா நுனியில் வந்து நீங்கள் நெயில் பாலிஷ் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாங்க. கண்டிப்பாக அது வந்து நின்று எரியதுக்கு உதவும். பாருங்கள், இதுதான் அந்த எம்சில் ஒட்டினது. அவ்வளோ அழகாக நல்லா ஒட்டி சீட்டாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த எம்சில் வந்து கருப்பாக தெரியுது இல்லைங்களா, இதுக்கு தான் அது வந்து நம்ம இந்த செம்மண் கரை இருக்கு இல்லையா, அதை எடுத்து நம்ம இதை வந்து அப்ளை பண்ணிட்டிங்கன்னா சுத்தமாக எதுவுமே தெரியவே தெரியாது. காஞ்சிச்சுன்னா உங்களுக்கு இப்போ தான் ஈரமாக தான் தெரியும். காஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இது வந்து நம்ம வீட்டில் செட் பண்ணுங்க தெரியவே தெரியாது. அவங்களும் அதே மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல, அவங்களோட டிப்பாக கேட்டால் தான் தெரியும். பாருங்கள், இது இந்த சுற்றிலும் அலங்காமல் பார்த்து இதெல்லாம் அப்ளை பண்ணிட்டிங்கன்னா சுத்தமாக அந்த கருப்பும் தெரியாது. அப்புறம் நம்ம நெய் தீபமோ இல்லை எந்த பஞ்சு விளக்கோ இல்லை நல்லெண்ணெய் எது ஏற்றினாலும் சரிங்க, எந்த எண்ணெயில் ஏற்றினாலும் சரி, அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அதுக்கப்புறம் இது எது வேணாலும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பார்த்திங்கன்னா அது ஏற்றுறவே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா அருமையாக அந்த வாசமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த விளக்கு எரிஞ்சாலே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசமாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒரு அஞ்சு விளக்குனாச்சும் நம்ம நெய் விளக்கு ஏற்றணும். அட்லீஸ்ட் 2 விளக்குனாச்சும் சாமிகிட்டனாச்சும் நெய் விளக்கு ஏற்றணுங்க. இது வந்து ஏற்றுனா ரொம்ப நல்லது இல்லையா, நம்மளுக்கு நல்லதுங்கிறப்ப கண்டிப்பாக பண்ணலாம் இல்லையா, எவ்வளோ செலவு பண்ணுறோம். கற்பூரம் போட மறந்துட்டு அதாவது போட்டுட்டு உட்காந்துருக்கேன். நீங்கள் இதெல்லாமே போட்டு முன்னாடியே மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போதுமே சரி எண்ணெயும் கெட்டும் போகாது. அப்புறம் இந்த கற்பூரத்தை நல்லா நுணுக்கிட்டு நுண்ணில் தெரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவும் சீக்கிரமே டக்கு டக்குன்னு உங்களை ஏற்றிடலாம், ரொம்ப லேட்டாக ஆகாது. இது ஒரு நம்ம டிப்ஸு. இந்த கற்பூரத்தை வச்சுட்டாலும் டக்கு டக்குன்னு வீட்டிலேயே ஏற்றிடலாம். வீட்டுக்குள்ளே நிறைய விளக்கு ஏற்றினாலும் சரி வீட்டுக்குள்ளேயும் டக்கு டக்குன்னு ஈஸியாக ஏற்றிடலாம். பாருங்கள், ரொம்ப சீக்கிரமே டக்கு டக்குன்னு பிடிச்சிடும். ஆனால் நீங்கள் திரி வந்து கீழால் இது மாதிரி வைக்கக்கூடாது, மேலால் தூக்குன மாதிரி இருக்கணும். அப்போ தான் கீழே எண்ணெயும் ஒழுகாமல் இருக்கும். பாருங்க, நம்ம அந்த செம்மண் போட்டு இது பண்ண பார்த்தீங்கன்னா புது விளக்கு மாதிரி இருக்கு பாருங்கள். லைட்டாக மேலால் அந்த மண் இருக்கும், லைட்டாக அதை தொடச்சிட்டோம்னா பார்த்தீங்கன்னா அப்படியே புது விளக்கு மாதிரியே இருக்குது. இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் இருக்கிற பழைய விளக்கோட புது விளக்கை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்குறக்கே ரொம்ப நம்பவே முடியல இந்த டிப்ஸை. அப்புறம் இந்த விளக்கு ரெடி பண்ணோம்ல, இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு வைக்கலாம், தண்ணி ஊற்றாமல் வைக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான். நான் வந்து பூவை வச்சுட்டு நடுவில் அந்த விநாயகர் இருக்கு இல்லையா, அவர் வச்சுட்டு வந்து இந்த தீபம் வந்து நம்ம இதுலேயே நான் நெய் ஊற்றி ஏற்றலாம். ஆனால் நான் வந்து என்ன செய்யணும், உப்பு தீபமாக ஏற்றுறதுக்கோசரம் அந்த தீபத்தை அதில் வச்சு உப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே தீபம் வச்சேன் நான்.
இதில் இப்படியும் வைக்கலாம், டேரெக்டாகவும் ஏற்றிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நான் உப்பு போட்டு ஏற்றினேன். சரி உப்பு தீபம் வைக்கலான்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ காற்று அடிக்கும் பாருங்கள். ஏற்றிட்டு நல்லா டக்கு டக்குன்னு ஏற்றிடலாம். நெயில் பாலிஷ் வச்சுருக்கோம், ஏற்கனவே சூடம் தரணும், அதுக்கப்புறம் நெயில் பாலிஷ் வச்சுருக்கோம். டக்கு டக்குன்னு ஏற்றிடலாம். ஆனால் காற்று அடிக்கிறப்ப பாருங்களேன், நல்லா பயங்கர காற்று அடிக்குது மழைக்கு எதுக்குமே. ஆனால் எப்படி அசையுது, அசைஞ்சாலும் சரி அவியாமையே இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் நான் சொல்கிறது இந்த டிப்ஸ். நெயில் பாலிஷ் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸ் இதாகும். ரெண்டாவது நம்ம உள்ளே வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உள்ளே வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பத்தி இதுவும் சூடமும் சேர்த்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதனால் அதுவுமே சேர்ந்து பார்த்திங்கன்னா காற்றுக்கு அவிய அவியாது, அவிய விடாது. சூடம்ல இருக்குது இல்லைங்களா. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். காற்றுல எவ்வளோ தான் அசைஞ்சாலும் நான் அணைய மாட்டேன் போடி அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த டிப். நிஜமாவே சந்தோஷமாக இருக்குது. விளக்கு அவிஞ்சிச்சா மனசு கஷ்டமாக இருக்குங்களா. இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணால் ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து விளக்கு அணையாமே நம்ம வந்து ஃபுல்லாக எரிய விடலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. இது உங்களுக்கே தெரியும் இப்போ எந்த அளவுக்கு மழை பெய்யுது, எந்த அளவுக்கு காற்றடிக்குதுன்னு தெரியும் பாருங்கள். அந்த காற்றுல அணையாமல் இருக்குது. அப்புறம் வந்து இன்னொரு டிப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் வச்சாலும் சரி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அணையாது, காற்றுக்கு அணையாமல் இருக்கும். இதுவும் ரொம்ப நல்ல ஐடியா. நடுவில் வைக்கிறதோட இந்த மாதிரி கார்னர் வைக்கிறதே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் பிடிச்சா நல்லா இது பண்ணுங்கள். அப்புறம் என்னங்க, இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் கார்த்திகை தீபத்தை சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.